Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னோட பையனோட என்கேஜ்மெண்ட் வீடியோ நான் போட்டிருக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பேர் வந்து பிளஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறமா நான் வந்து மேரேஜ் டிசம்பர் 27 நமக்கு வந்து முடிஞ்சிச்சு. நான் மேரேஜ் வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் வந்து நமக்கு இன்னும் வீடியோ வரல. ஸோ அதனால நமக்கு வந்து அப்லோட் பண்ண முடியாமல் இருக்குது. பட் நம்மளுடைய மருமகளோடு சேர்த்து இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ வந்து, அதாவது சமையல் வீடியோ தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா நம்ம இது வந்து AKB kitchen வீடியோவா. ஸோ நம்ம வந்து நார்மலாக சாப்பாடு செய்கிறது, குழம்பு வைக்கிறது அந்த மாதிரியே போட்டோம். இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து பர்கர் செய்யுது அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறா. ஸோ இன்னைக்கு நானும் என் மருமகளும் சேர்ந்து உங்களுக்கு பர்கர் எப்படி செய்கிறது, அப்புறமா அவ வேற என்ன செய்ய சொன்னால ஃப்ரெஞ்ச் fries, அப்புறமா Garlic bread, இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து செய்ய போகிறோம்.
Fries, garlic bread.
ஓகேங்களா? அதில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு இது மட்டும் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறோம். மற்றதெல்லாம் எப்படி பண்ணிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வரும். ஓகேங்களா? வாங்க இன்னைக்கு மருமகளை ஃபர்ஸ்ட்ல வந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல என் மருமகன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் மெசேஜ்லேயுமே நீங்கள் கேட்டிருந்தீங்க, மேரேஜ் ஆயிடுச்சா, உங்கள் மருமகன் எப்படி இருக்கா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தா என்னுடைய டாக்டர் இவங்க தான். இனி இவங்களும் நம்ம கூட சேர்ந்து நிறைய வீடியோஸ்க்கு நம்ம வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் அவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. அதனால சாட்டர்டே ஈவினிங் நம்ம வந்து ஒரு சின்னதாக பர்கர் செய்யலாம் அத்தைன்னு சொன்னதுனால நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். ஸோ அவங்க செய்யும் போது நம்மளும் சேர்ந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எப்படி என்னென்ன பண்ணுறாங்கிறது அவங்க கூட சேர்ந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்ல இது நம்ம செய்யறதுக்கு சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் ரொம்ப தேவை, அப்படிதானமா?
ஆமா அத்தை.
போன்லெஸ் சிக்கன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ½ கேஜி வாங்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும்னு சொல்லியிருக்கா. நெக்ஸ்ட் இந்த மாதிரி என்ன பிரெட் இது?
இது வந்து பர்கருக்குன்னே இருக்கு.
பர்கர் பன், பர்கருக்குன்னே இருக்கக்கூடிய பன்னு. இது வந்து ஒரு 4 பீஸ் வாங்கியிருக்கோம். நாங்கள் மொத்தத்தில் இன்னைக்கு 8 பீஸ் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிக்கிறோம். ஒரு 4 பீஸ். ஓகேங்களா? இதனுடைய ரேட் வந்து 45 ருபீஸ் தான். 4 பீஸ் 45 ருபீஸ் தான் வரும். இது கடையில் எல்லா கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். ஸோ இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் வாங்கிக்கோங்க. கூடவே இந்த சிக்கன். ஓகே, இதுக்கப்புறமா அவள் என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி பண்ணுறான்னு பாருங்க. ஆக்சுவலாக அவள் வந்து ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால பேசுறது கொஞ்சம் பயப்படுறாங்க. அவங்க செய்வாங்க. நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணுறான்னு சொல்கிறேன். மிக்சி ஜாரில் வந்து முதல்ல போட்டு அரைச்சி எடுத்துக்க சொல்கிறாங்க. நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் எடுத்து மிக்சி, போன்லெஸ் சிக்கன் தான் இதுக்கு போடணும்.
போன்லெஸ் சிக்கன்.
இதுக்கு வந்து சிக்கன் போன்லெஸ் தான் போடணும். எடுத்துட்டு அது கூட என்ன போடணும்? மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்,
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோ. போடு போடு, கரெக்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாக போடுறேன். ஓகே. இப்போ நாங்கள் வந்து 8 பீஸ் செய்கிறதுக்காக நாங்கள் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ½ கேஜியில் கொஞ்சத்தை நான் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். மீதி வந்து அப்படி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம்ஸ் இருக்கும் இந்த சிக்கனோட அளவு. ஓகே, கூடவே இங்கே பாருங்களேன் ஒரு 10 மிளகு வந்து ஆட் பண்ணியிருக்கா. போட்டு இப்போ மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடும். ஓகே, இப்போ சிக்கனை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா அரைப்பட்டுரும்.
நல்லா கொர கொரப்பா.
குறை குறைப்பா இல்லடா, நல்லா வந்து பேஸ்ட் ஆயிடணும். இப்போ என்னம்மா போடணும்?
ஜிஞ்சர் கார்லிக் அத்தை.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடு. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கா.
நான் செய்யும் போது கட கட கடன்னு செஞ்சிருவேன். இது புதுசு பார்த்தீங்களா, கொஞ்சம் மெதுவாக தான் செய்வாங்க அவங்க. இது வந்து சொல்லு என்னென்னு, தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க.
கர்டு.
நெக்ஸ்ட்டு இது கூட வந்து கரம் மசாலா அப்படிதானே?
ம்.
சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. கூடவே இப்போ பாருங்க, சிக்கன் 65 வந்து கடையில் தான் வாங்கியிருக்கோம். சிக்கன் 65 மசாலா அது வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்தா 2 ஸ்பூன் போடுவோமா
ம்.
உனக்கு?
இன்னொரு ஸ்பூன் போடுங்க.
அதான் 2 ஸ்பூன் போடுப்பேன். இது கடையில் வாங்கினா சிக்கன் 65 மசாலா. ஓகே, போதுமா? இன்னும் கொஞ்சம் போடவா?
ம், போதும்.
2 ஸ்பூன் போட்டிருக்கா. வேறு என்ன போடணுமாமா?
வெறும் இந்த மசாலா வேண்டாம்ல, சில்லி மசாலா வேண்டாம்ல, இது போதும்.
சிக்கன் மசாலா வேண்டாம், வெறும் காரத்துக்கு வேணால் வெறும் சில்லி பவுடர் போட்டுக்கலாமா?
சில்லி காரத்துக்கு சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டு.
கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போடணும். தனி மிளகாய் தூள் அது வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
உப்பு,
உப்பு போடணும், உப்பு போடணும் கரெக்ட். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு. ஓகே
ம்.
சாட் மசாலா ஒன்றும் வேணாமா?
எல்லாம் போட்டு அப்புறம் வேற கலவையாக மாறிடும்.
ஓகே, இப்போ நீ அதை பிசைஞ்சு என்ன பண்ணுவ பண்ணு. இல்லை பிசைஞ்சு நான் வந்து அதை பிசைஞ்சிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க, 2 முட்டையை நம்ம டிப் பண்ணி போட வேண்டியது இருக்குது. ஸோ 2 முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கலாம். உப்புலாம் போட வேண்டாம், ஜஸ்ட் பீட் பண்ணிக்கோங்க. இதில் பெப்பர் தூள் எதுவுமே வேண்டாமா?
ம், வேண்டாம் அத்தை, ஒன்றுமே வேண்டாம்.
வெறுமனே உப்பு உப்பு எதுவும் கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக இவ வந்து இதுக்கு முந்தையே மேரேஜுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நாள் எங்களுக்கு வந்து பர்கர் செஞ்சிருந்தா, கொடுத்து விட்டுருந்தா, செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப உள்ளவங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிப் பண்ணி போடுறதுக்கு இன்னொன்று வந்து அரிசி மாவு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ. இப்போ நம்ம எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டா பாருங்களேன். இங்கே பாருங்க, இது வந்து அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. எப்போவுமே கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், உப்பு. ஓகே, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முட்டையிலையுமே ஒரு பிஞ்சு நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். முதல்ல போட வேண்டாம், இப்போ போட்டு வச்சிட்டேன். இது வந்து பிரெட் கிரம்ஸ். இந்த பிரெட் கிரம்ஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கலைன்னா பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரெட் கிரம்ஸ் வேறு ஒன்றும் கிடையாது, பிரெட்டோட தூள் தான். அது நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்து அவ என்ன பண்ணுறான்னு சொல்லி தெரியலையே.
உருண்டை பிடிக்கணும் அத்தை.
பிடி பிடி. அந்த சிக்கன் பாருங்க, நல்லா போண்டா மாதிரி வருது.
இந்த அளவுக்கு போதுமா?
ம். இந்த பிளேட்ல கொஞ்சோண்டு தண்ணி எண்ணெய் ஊற்றிடலாமா அத்தை?
திக்னஸ்ஸு ஒட்டிக்குமோ?
ஆமாம், ஒட்டிடுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை.
வர வர.
ஓகே.
ஓகே, நம்மளும் கொஞ்சம் லைட்டாக தடையை விட்டுக்கலாம்.
ம்.
கையில் எண்ணெய் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, பிடிக்காது, ஒட்டாது. இது நான் ஃபஸ்ட் நாள் இன்னைக்கு தான் சொல்லி தர தர நானும் ட்ரையல் எடுத்துகிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணுவோம். நெக்ஸ்ட் டைம் நானே பண்ணிடுவேன்.
ம்.
ஓகே, இந்த சைஸ் ஓகே.
ம்.
இப்போ சிக்கன் பேட்டிஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்க. நாங்கள் இப்போ வந்து மொத்தம் 8 பீஸ் போட போகிறோம், செய்ய போகிறோம். ஸோ 8 இது ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து கரெக்டாக கிட்டத்தட்ட 350 கிராம் நம்ம சிக்கன் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்தது ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும். இதை வந்து ரொம்ப போட்டு எண்ணெயில் போட்டு என்ன செய்யறது, பொரிச்சுலாம் எடுக்க வேண்டாம். ஸோ ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க போதும். ரொம்ப ஆயில் தேவை கிடையாது இதுக்கு, ஏன்னா இது வந்து ஷாலோ ஃப்ரை தான். இப்போ அதுக்கு முன்னால் இது கொஞ்சம் எண்ணெயை சூடாகிட்டு இருக்கட்டும். இதை வந்து டிப் பண்ணி போடணும். என்னென்ன டிப் பண்ணணும்னு பாருங்க. நம்ம அப்போதே வந்து கரைச்சி வச்சதுனால இது கொஞ்சம் கீழே வந்து அப்படியே கட்டியான மாதிரி இருக்கும். கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்ல எதில் போடணும்?
ஃபர்ஸ்ட்டு வந்து இதை எடுத்து இதில் போட்டு இதில் போடணும் அத்தை.
போடு, மெதுவா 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 சரி.
அத்தை.
அப்புறம் எக்கா எக்லி ஸ்பூன் எடுத்து அகெயின் இதில் போடணுமா?
ம். ம்.
இந்த ப்ராசஸ் மட்டும் தான் கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும், மற்றபடி ஒன்றும் கஷ்டமானதுலாம் இல்லை. அவ்வளோதான். நிதானமாக மெதுவாக போடு. இதை ஒரு கார்னரில் போட்டுக்கோங்க. அடுத்து நான் போடுறேன். அவங்க ஃபஸ்ட்டு வந்து அவள் போட்டாளா, இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே போட்டுருவேன். அவள் வந்து கொஞ்சம் பயந்து பயந்து, அது வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வராளா, ரொம்ப பயந்து நிதானமாக வரா. நமக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம எதுவாக இருந்தாலும் டக் டக்குன்னு போட்டுடணும். பாருங்க, இந்த நல்லா வந்து ரெண்டு பக்கம் மாற்றி போடுங்க. போட்டுட்டு எக்கில் வந்து ஒரு டிப் பண்ணிக்கோங்க. ஏ கையை சுற்றாம ஸ்லோ பண்ணிக்கோ, சிம் பண்ணிக்கோ, சிம் பண்ணிக்கோ, சிம் பண்ணு, நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணு.
ம். ஓகே, மறிச்சு போட்டுடுன்னு சொல்லிடுங்க தம்பி.
கொஞ்சம் வந்து நீங்கள் பிரெட் இது போட்டோடனே நல்லா ப்ரௌன் கலராக வரும். இதில் வந்து 3 பீஸ் தான் போட முடியும். இதை ஒரு தடவை போட்டுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சிக்கனை வந்து வேக வைக்காமல் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சிம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 4-5 தடவை மாற்றி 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 போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, அதே மாதிரி நல்ல ஒரு லிட் வச்சு மூடிக்கோங்க. ஓகேங்களா? நாங்கள் நல்லா 2 தடவை மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், செமையாக இருக்கும். பாருங்க, இதை அப்படி எடுத்துட வேண்டியது, அவ்வளோதான்.
அவ்வளோதான், chicken patty ready.
Chicken patty ready. இதே மாதிரி நம்ம மீதி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சிம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் மட்டும் கொண்டு போயிடாதீங்க. சிம்மில் வச்சுட்டு அடுத்து எடுத்ததுங்க பாருங்க. இதே மாதிரி கொஞ்சம் இது திக்காயிட்டுனா கொஞ்சம் கை வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டிப் பண்ணுங்க. இம்மா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுமா, அந்த அந்த அதுலேருந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்று.
ஆ
போட்டு எக்கில் போட்டுக்கோங்க.
ஓகே.
நல்லா சிம்மில் போட்டே நீங்கள் பண்ணுங்கண்ணே. இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மொத்தமாக ஒரு 8 பர்கருக்கானது ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள்,
பேட்டி
சூப்பராக இந்த பேட்டிஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இது ரெடி பண்ணி எல்லாமே வச்சிருக்கா. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெயின்போ சாரீஸ். சாரீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடியதான சூப்பரான சாரீ. நிறைய கலர்ஃபுல்லாக வரும். உங்களுக்கு பார்டருக்கு என்ன கலர் வருதோ அந்த கலருக்கு தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ஓகேங்களா? சாரியோட முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து பிளெயின் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணா சாரியோட ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டு ரொம்பவே இது வந்து 250 ருபீஸ் தான். 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட்டு. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டில் போனீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. ஸோ இந்த இது கூட நிறைய வேணுங்கிற சாரீஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அதுக்குள்ள அடுத்து பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்லயே இந்த ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த என்னது அது சீஸு, அந்த ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க.
சீஸ், அது ஸ்லைஸ்
உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்களுக்கு வந்து அது வாங்காமல் பையன் வந்து இந்த பாருங்களேன், இது என்னன்னா என்னடா வாங்கிட்டு வந்திருக்கான், நார்மல் பீஸா சீஸ் வாங்கிட்டு வந்திருக்கான்.
நார்மல் ஒரிஜினல்
ஓகேங்களா? இந்த மாதிரி மாசரல்லா அந்த மாதிரி சீஸ் வாங்கிட்டு வந்திருக்கான்.
மாசல்.
ஸோ நாங்கள் இந்த மாதிரி போட வேண்டியது இருக்கு. ஆக்சுவலாக எப்படி பண்ணணும்னா, இது வந்து சூடாக நீங்கள் வந்து தவால இருந்து எடுக்கீங்க பார்த்தீங்களா, எடுத்த உடனே இதை அதில் வச்சிடணும். அப்படின்னா உங்களுக்கு மெல்ட் ஆயிரும். நம்ம வந்து கொஞ்சம் அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகக்கூடாது. இப்போ நான் இதை வந்து மெல்ட் பண்ணுறதுக்காக நம்ம மைக்ரோவனில் வைக்க போகிறோம். ஓகே, மைக்ரோவனில் கொஞ்சம் வச்சு எடுத்துட்டாதான் அது வந்து மெல்ட் ஆகும்.
யா.
ஸோ ஒரு தடவை வச்சு எடுத்துட்டு வந்துடும். இது சூடாக இருக்கும் போது அந்த ஸ்லைஸையோ இல்லைன்னா இதையோ வச்சிங்கன்னா அப்போவே மெல்ட் ஆயிரும். அதான் வைக்கணும் கிடையாது, இது கூட நீங்கள் வைக்கலாம். பட்டு இப்போ நம்ம போட்டோம்னா மெல்ட் ஆகாது. ஸோ கொஞ்சம் எவ்வளோ வேணும் வை. இப்போ வந்து நம்ம அதை மைக்ரோவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பர்கருக்குரிய அந்த பன் வந்து ரெடியாக இருக்குது. இது நல்லா வந்து நீங்கள் இந்த 3/4 அந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம என்னென்னலாம் வைக்க போறோம்னா ரெண்டாவே நம்ம கட் பண்ணிடலாமா நீட்டாக.
ம்.
ஆக்சுவலாக நான் கை வச்சு எடுக்கேன், இதை எடுக்காதீங்க நீங்கள் தயவுசெய்து இந்த மாதிரி. ஓகே, இதில் ரெண்டு பக்கத்தில் ஒன்று வந்து பாரு நீ அதை போட்டு நான் இதை பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஓகே, இது வந்து இந்த பாஸ்தா செய்யக்கூடியதான சாஸ் ஒன்று, அது டொமேட்டோ சாஸ் தான்.
இது
ஓகே, போட்டு அதில் இது பண்ணுங்கள். ஒரு சைடில் இது வந்து ஹோம்மேட், வீட்லேயே நம்ம செஞ்ச மயோனைஸ்.
ஹோம்மேட் தந்தூரி மைனஸ். இதோட பொருள் வந்து என்னென்னா அத்தை, நார்மல் ஒரு சில்லி மிளகாய் தூள், காஞ்ச மிளகாய் தூள், ப்ளஸ் வந்து ஒரு முட்டை, அத்தை ஒரு முட்டை போட்டுக்கணும்.
ஆ, நீ கொஞ்சம் சத்தமாக பேசு. ஆ ஆ ஆ
அது வந்து ஃபுல்லாக ஒயிட் யாக்கோ எல்லோ யாக்கோ ரெண்டுமே சேர்ந்து போட்டுட்டு, பிறகு வந்து
ஆ கொஞ்சம் பெப்பரு, கொஞ்சோண்டு பெப்பரு, கொஞ்சம் சுகரு, ஆயில் எல்லாம் ஊற்றி நம்ம பண்ணியாச்சு.
பெப்பரு, சர்க்கரை, கொஞ்சோண்டு ஆயில் அவ்வளோதான்.
ஓகேங்களா?
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க.
இதை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துரும். கொஞ்சோண்டு சால்ட் போட்டு இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணணும்னு சொல்லு.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு இந்த பேஸ் முடிஞ்சிருச்சா? பேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சைடு வந்து ஆனியன் ப்ளஸ் வந்து லிட்டில்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி பண்ணிட்டு ஆனியன்.
அதை வந்து இப்படியே சும்மா வச்சுட்டு இப்படி வச்சிருங்க.
இது வந்து நல்லா லெட்யூஸை வந்து நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இது செக்ஷனில் வந்து ஜஸ்ட்டு 2 குக்கும்பர்ஸ், அப்புறம் ஒரு இது எனக்கு டொமேட்டோ ராவாக போட பிடிக்கலனா
டொமேட்டோ இது எல்லாமே குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்கண்ணே. குட்டியாக இருக்கணும். அந்த கட் பண்ணுறது நமக்கு முக்கியம். ரொம்ப திக்காக வச்சுறாங்க.
நெக்ஸ்ட் என்னென்னா இந்த ஃபேட்டியில் வந்து சீஸ் போட்டிருக்கோமா, இதை போட்டுட்டு அகைன் ஜஸ்ட் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டா உங்களோட பர்கர் ரெடி.
அவ்வளோதான். ஆஹா, சூப்பரான பர்கர். டூத் பிக் வச்சு வச்சிடலாம். ஓகே, நம்ம கடகடன்னு அடுத்த மூணையும் நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுடைய சூப்பரான பர்கர் நம்ம மருமக நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே செம சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும்னு. ஆக்சுவலாக நம்ம வெளியில வாங்கணும்னா ஒரு பர்கரோட ரேட் என்னங்கிறது நமக்கு தெரியும், அது எப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. வீட்டில் நம்ம செய்யும்போது ரொம்பவே ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நமக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்கு. அப்படிங்களா? நான் டேஸ்ட் பார்க்கட்டா?
அத்தை நீங்கள் சாப்பிடுங்க அத்தை.
நானே டேஸ்ட் பார்க்கட்டா? அது வந்து கொஞ்சம் எனக்கு இருக்கிறதுலே பர்கர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் எனக்கு இதை ஃபர்ஸ்ட்ல செய்ய சொன்னேன். இன்னும் நம்ம செய்ய வேண்டிய ஐட்டங்கள் இருக்கு, பட் இதை ஃபர்ஸ்ட்ல செஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீட்லேயே நம்ம மயோனிஸ்ல நம்மளே செஞ்சு சாப்பிட்டு செய்யறதுனால அந்த ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக இருக்கு. செம்ம சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி வர்ற வீடியோலாம் கொஞ்சம் நானும் என்னுடைய மருமகன் சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபன் பண்ணி நாங்கள் நிறைய வீடியோஸ் அனுப்புவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம AKB Kitchen Glad Fashion subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
tata.